கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பாக ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைகள் நடத்திய பொழுது இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாகவும் கணக்கில் வராத பணமாகவும் வைத்திருந்ததன் காரணமாக ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை மூடியது அமலாக்கத்துறை அதிகாரிகள். தன் மருமகனை காப்பாற்றுவதற்காக டெல்லிக்கு சென்று மோடி அவர்களின் காலை பிடித்து கதறும் விதமாகத்தான் ஸ்டாலின் அவர்களின் செயல்பாடுகளும் இருந்தது. இதனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் வழக்கையும் நிறுத்தி வைத்தார்கள். தற்பொழுது மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திமுகவின் மீது அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை மீண்டும் விசாரணைக்காக தனது மூத்த மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசன் அவர்களை விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் அரசியலின் சூழ்ச்சியின் காரணமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் செயல்படுவதாகவும் கடுமையான கோபத்துடன் ஸ்டாலின் அவர்கள் தனது கருத்துக்களை இணையதள பக்கத்தில் கூறியிருக்கிறார். எனது குடும்பத்தையும் எனது கட்சியையும் எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அதனை அனைத்தையும் பாஜக செய்து வருகிறது. மத்தியில் ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறது என்பதற்காக இவ்வளவு கீழ்த்தரமான செயல்களை செய்யக்கூடாது என்றும் ஸ்டாலின் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் அண்ணாமலை அவர்கள் தவறு யாராக செய்திருந்தாலும் அது நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி அதற்கான விசாரணையை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்துவார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தவறு செய்யாமல் இருந்தால் நீங்கள் எதற்காக பிரதமர் மோடி அவர்களின் காலில் விழுந்தீர்கள் என்ற கேள்வியையும் அண்ணாமலை அவர்கள் கேட்டதற்கு தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் எந்த ஒரு பதிலையும் கூற முடியவில்லை. இன்று மாலை சபரீசன் அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.